நடிகர் AjithKumar சினிமா துறையில் தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்திருப்பவர். பல திரை முன்னணி நட்சத்திரங்கள் தங்கள் ரசிகர்களை அரசியல் பாதைக்கு அழைத்த நிலையில் எப்போதும் அரசியல் பக்கம் செல்ல தனது ரசிகர்களை அஜித் பயன்படுத்தியது கிடையாது. மேலும் ரசிகர் மன்றத்தை கலைத்தவர் அஜித். இந்த சூழலில்தான் கடந்த ஒரு வருடமாக அஜித்தின் நடைமுறையில் சிறிய மாற்றத்தை காண முடிகிறது. எப்போதும் அஜித் பொது நிகழ்வுகளில் கலந்து கொண்ட வீடியோக்கள் வெளிவராது. ஆனால் சமீபத்தில் அஜித் ஷாலினி இருவரும் வரலட்சுமி நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வீடியோ வெளியாகி பலரது கவனத்தை பெற்றது. மேலும் சில மாதங்கள் முன்னர் கார் ரேஸ் நிகழ்ச்சியில் அஜித் ரசிகர்கள் பெருமளவு கலந்து கொள்ள அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார் அஜித். இவையெல்லாம் அஜித்தின் பழைய நடைமுறைகளுக்கு மாறாக இருந்தது. இந்நிலையில்தான் கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு பேச்சு பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அஜித்தின் மாற்றத்திற்கு அவர் நேரடியாக காதில் கேட்ட விஷயம்தான் காரணமா. அரசியலுக்கு வந்த நடிகர் விஜய் யாரையும் எதிராக கொள்ளாமல், குறிப்பாக அஜித் ரசிகர்களின் வாக்குகளும் அவருக்கு கிடைக்கும் வகையில் வியூகம் வகுக்க அவருடன் முதலில் பணியாற்றிய நபரிடம் கூறியிருக்கிறார். அவரும் முதல் மாநாட்டில் பல்வேறு ஊடகங்களிடம் சில நபர்களை வைத்து நான் அஜித் ரசிகன்தான், ஆனால் விஜய்க்கு தான் இந்த முறை எங்கள் வாக்கு என கூறும்படி செட் செய்திருக்கிறார்களாம். இந்த தகவல் அஜித்தின் காதுகளுக்கு செல்லத்தான் அவர் அவசர அவசரமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் விரிவாக அவர் பல விஷயங்களை பற்றி பேசினாலும் அவர் குறிப்பிட்ட ஆறு விஷயங்கள்தான் பலருக்கு பதிலும் அரசியலில் அஜித் ரசிகர்களை பகடைக்காயாக மாற்ற நினைத்த விஜய் தரப்பிற்கும் இடியை இறக்கி இருக்கிறது. அதில் நான் இன்று என்னவாக இருக்கிறேனோ அதற்கு முக்கிய காரணம் என் ரசிகர்களின் அன்பும் ஆதரவும் தான். உங்கள் அன்பை என் சுயலாபத்திற்காகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன். சினிமாவில் எனக்கான பாதையை வடிவமைத்து வழிநடத்தி என்னை நம்பி என் வளர்ச்சிக்கு உதவிய அனைத்து இயக்குநர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள், பத்திரிகையாளர்கள், சாட்டிலைட் மற்றும் சமூக ஊடகங்கள், விமர்சகர்கள் அனைவருக்கும் நன்றி. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர்கள் மற்றும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் எனக்கு அன்பாக இருந்த அதிகாரிகளுக்கும் நன்றி கூறுகிறேன். எனக்கு மதிப்புமிக்க பத்மபூஷன் விருது வழங்கி எனது சமூக மரியாதை மற்றும் பொறுப்பை மேலும் பலப்படுத்தியதற்காக இந்திய குடியரசுத் தலைவர் DroupadiMurmu, பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்திய அரசிற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் வாழ்வின் பலம் மனைவி ஷாலினிதான். எல்லா தருணங்களிலும் அவர் என்னுடன் நின்றிருக்கிறார். என் குழந்தைகள் அனோஷ்கா மற்றும் ஆத்விக் இருவரும் என் வாழ்விற்கு அர்த்தம் கொடுத்தவர்கள். சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளும் மனப்பான்மையுடன் என்னை வளர்த்த மறைந்த என் தந்தை பி எஸ் மணி மற்றும் என் அம்மா மோகினி மணி, என் சகோதரர் மற்றும் என் குடும்பத்தினர் அனைவரின் ஆதரவிற்கும் அன்பிற்கும் நன்றி. நான் பல சமயங்களில் அதிகம் வெளியே வராமலும் பேசாமலும் இருக்கலாம். ஆனால் சினிமா மட்டுமல்ல, மோட்டார் பந்தயத்திலும் முழு கவனம் செலுத்தி உங்களை மகிழ்விக்க தவறியது இல்லை.
என் நிறை குறைகள் அனைத்தையும் இந்த முப்பத்தி மூன்று வருடங்கள் ஏற்றுக்கொண்டு என் மீது அன்பு வைத்து கொண்டாடியதற்கு நன்றி. உங்களுக்கும் எனக்கும் என்றென்றும் உண்மையாக இருக்க முயற்சிப்பேன். என் மோட்டார் ரேசிங் கரியருக்கும் உங்கள் அன்பும் ஆதரவும் தேவை. நம் நாட்டை பெருமைப்படுத்துவேன் என நம்புகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். இதன் மூலம் அஜித் எந்த கட்சிக்கும் ஆதரவு இன்றி நாட்டை மட்டுமே மையமாக கொண்டு செயல்பட இருப்பதை தெளிவாக உணர்த்தியிருக்கிறார். இந்த அறிக்கையில் அஜித் நன்றி தெரிவித்த ஒரே அரசியல் தலைவர் மோடி என்பதும், அஜித் தனது அறிக்கையில் வீரமிக்க நாட்டில் பிறந்திருக்கிறேன் என குறிப்பிட்டிருப்பதும் தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுவதும் அஜித்தின் புகழை மீண்டும் பரவ செய்திருப்பதுடன் அஜித் ரசிகர்களை அரசியலில் பயன்படுத்த நினைத்த விஜய் தரப்பின் வியூகத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டது.